Welcome to simple vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி புதினா சாதம் தான். எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதாவது லஞ்ச் ரெசிபி. இது வந்து பேச்சுலரும் ஈஸியாக செஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு இது குயிக்காக, அதிக பொருளும் தேவையில்லை, சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு புதினா கத்து வந்து ஒரு அரைக்கட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்தளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கிறீங்களோ அந்தளவுக்கு புதினா வந்து சேர்த்திக்கிங்க. புதினா தலைகளை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிங்க. ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, 15 பல் பூண்டு சேர்த்திட்டு இதோட சுத்தம் பண்ணி வச்ச புதினா தலைகளை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா சாதம் சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட் வந்து அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திட்டு பிரியாணி பொருளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு கொஞ்சம், பட்டை கொஞ்சமாக, ஏலக்காய் 1, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு இதெல்லாம் இதோடு சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துறதுனால நல்லா மணமாக இருக்கும் இந்த சாதம். இப்போ இதோட அரைச்ச புதினா பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுக்க வேணும். மூடி போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்க வேணும். அப்போ தான் டேஸ்ட் மாறாமல் இருக்கும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு மூடி போட்டு வதக்கிக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு 5 நிமிஷம் குக் பண்ணியாச்சு. இப்போ பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ இதோட வேர்க்கடலை வந்து வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திக்கலாம். நீங்கள் முந்திரியோடு இதில் சேர்த்திக்கலாம். வேர்க்கடலை போட்டு ஒரு தடவை இந்த மாதிரி புதினா சாதம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இதோட நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு எல்லாம் கலந்து விட்டுக்கலாம் ஒன்றா. நல்லா கிளறி எடுத்தோம்னா ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு வந்து கிளறிட்டு கடைசியாக லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை லெமன் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும் ரொம்பவே. நல்லா கிளறி எடுத்தோம்னா சூப்பரான முறையில் புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க. வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அல்டிமேட்டான டேஸ்ட்டுடைய சிம்பிளாக வேலை முடியக்கூடிய புதினா சாதத்தை கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.